සුරාබදු දෙපාර්තමේන්තුවේ වැඩේ තමයි අරක්කු බාර් වලට ලයිසන් දෙන එක.
පහුගිය කාලේ ලයිසන් දෙන්න බාර් ගණනාවකට ලයිසන් දීලා තියෙනවා සමහර අයගේ ඇඩ්වාන්ස් අපි ඔබට පෙන්නනවා.
மதுபான சாலைக்கு அனுமதி பத்திரம் வழங்குவது கலால் வரி திணைக்களத்தின் பணியாகும். கடந்த காலங்களில் பலருக்கு மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன.
වැඩිහිටි කන්දේ බාර් එක නියෝජ්‍ය කතානායකගේ සහෝදරයාගේ නමින් දාලා තියෙනවා කියලා කිව්වහම නියෝජ්‍ය කතානායක ප්‍රෙස් කොන්ෆරන්ස් එකක් කියලා කියනවා.
சிலரிடம் முற்பணமும் பெறப்பட்டிருந்தது. காசோலையோடு நாம் அதனை உங்களுக்கு காண்பித்தோம்.
මගේ කිසිදු සම්බන්ධයක් නැහැ. ඒ බාර් එකට.
வெடிஹிட்டி கந்த பிரதேசத்தில் மதுபான சாலை முன்னாள் பிரதி சபாநாயகரின் சகோதரர் ஒருவரின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறியதும் பிரதி சபாநாயகர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தனக்கும் அதற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கூறினார்.
ඒ බාර් එක සංවිධානක වැරදි නම් කතරගම ප්‍රදේශයේ තව බාර් තුනක් තියෙනවා, ඒවත් වහන්න. ඒ ගැන පේනවා. හොරාට මේ වගේ බාර් විසිනවයක තොරතුරු අපි ළඟ තියෙනවා. ඉස්සරහට ඒ බාර් එකක් ගන්න මිලියන් ලක්ෂ දෙසීයක් දීලා තියෙනවා සුරාබදු දෙපාර්තමේන්තුවට.
அங்கு மதுபான சாலையை திறந்தது தவறு என்றால் கதிர்காமத்தில் மூன்று மதுபான சாலைகள் உள்ளன, அவற்றையும் மூட வேண்டும் என்று கூறினார்.
ලක්ෂ දෙසීයක්. දීපු අයගේ වොයිස් නෝට් අපි ළඟ තියෙනවා. දාපු බාර් ලයිව් ඇඩ්‍රස්. ඊට අමතරව සමහර බාර් ලයිසන් දීලා තියෙනවා සල්ලි දීපු නැත්නම් ලයිසන් එක දීලා නැහැ.
அவர் சிறந்த பதில் அல்லவா அளித்தார். திருடருக்கு முன்னர் வாழைக்குலை வேலி தாண்டுவதை போன்றது.
ඒ නිසා මේ රජයට අය විය යුතු ගාස්තු ගෙවන්නේ නැතුව ලයිසන් එළියට විකුණලා බාර් දාලා.
இதுபோன்று இருபத்தொன்பது மதுபான சாலை தொடர்பிலான தகவல்கள் எம்மிடம் உள்ளன.
නිසා මේකට රනිල් වික්‍රමසිංහ සජිත් ප්‍රේමදාස ආණ්ඩුවේ දෙගොල්ලම හවුල්.
அது தொடர்பில் நாம் எதிர்வரும் காலத்தில் வெளிப்படுத்துவோம்.
රනිල් ළඟට එන්න කියලා ලයිසන් එක දෙනවා සජිත් සජිත් කට්ටිය ලයිසන් එක දුන්නා සල්ලි ටික ඡන්දෙට වියදම් කරලා.
ஒரு அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு இருநூறு லட்சம் ரூபாய் கலால் திணைக்களத்திற்கு கொமிஸ் வழங்கியுள்ளனர்.
ඒ නිසා අපි ඉදිරියේදී මේ බාර් ලයිසන් පිළිබඳ හැකියාව ජාවාරම කරන්න අපි උත්සාහ කරා.
வழங்கியவர்களின் குரல் பதிவு எம்மிடம் உள்ளன. அவ்வாறு திறந்த மதுபான சாலைகளின் முகவரி எம்மிடம் உள்ளது. அத்தோடு பணம் வழங்காமையினால் சில மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை.
නිසා මේ පිළිබඳව පූර්ව පරීක්ෂණ පවත්වලා රටට අය විය යුතු තියෙන බාර් ලයිසන් අය විය යුතු ලයිසන් කරනවා.
அதனால் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்தாமல் அனுமதி பத்திரத்தை வெளியில் விற்று மதுபான சாலைகளை திறந்துள்ளனர்.
අනවශ්‍ය තැන්වල දාලා තියෙන බාර් තියෙනවා ඒවා ඉවත් කරන්න පියවර අපි රජයට අය විය යුතු ගාස්තු ගෙවන්නේ ලයිසන් එළියට බාර් දාපුවා.
எனவே இதில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச இரு தரப்பினரும் பங்காளர்களாக உள்ளனர்.
නිසා මේකට රනිල් වික්‍රමසිංහ සජිත් ප්‍රේමදාස ආණ්ඩුවේ දෙගොල්ලම හවුල්.
ரணிலிடம் வருமாறு கூறி சஜித்தின் தரப்பினருக்கு பார் லைசன் வழங்கியுள்ளனர்.
රනිල් ළඟට එන්න කියලා ලයිසන් එක දෙනවා සජිත් කට්ටිය ලයිසන් එක දුන්නා සල්ලි ඡන්දෙට වියදම් කරලා තියෙනවා.
சஜித்தின் தரப்பினர் அனுமதி பத்திரத்தை விற்று அந்த பணத்தை தேர்தலுக்கு செலவு செய்துள்ளனர்.
ඒ නිසා අපි ඉදිරියේදී මේ බාර් ලයිසන් පිළිබඳ මාෆියාව සහ මේ ජාවාරම
எனவே மதுபான சாலை அனுமதி பத்திர மாஃபியா குறித்த தகவல்களை நாட்டிற்கு வெளிப்படுத்துவோம். இது தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வரி பணத்தை பெற்றுக்கொள்வோம்.
නිසා මේ පිළිබඳව පූර්ව පරීක්ෂණ පවත්වලා රටට අය විය යුතු තියෙන බාර්
தேவையில்லாத இடங்களில் மதுபான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றை நீக்குவதற்கு தேவையான தீர்மானங்களை எடுப்பதில் உறுதியாக தலையிடுவோம்.
තියෙනවා. අනවශ්‍ය තැන්වල දාලා තියෙන බාර් තියෙනවා. ඒවා ඉවත් කරන්නත් අවශ්‍ය තීරණ අපි.
අනිවාර්යෙන් මැදිහත් වෙනවා.